திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சாலையை சீரமைத்து தரக்கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜசேகர் இணைப்பில் இருக்கிறார். ராஜசேகர், எத்தனை நாட்களாக இந்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். மணப்பாறை அருகே இருக்கக்கூடிய கொடும்பாளூர் சாலையில இருந்து பொன்சங்கிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து கோட்டை கீழருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு கிராம சாலைகள் அமைக்கும் பணி கடந்த முப்பது நாட்கள் முன்னு தொடங்கியிருக்கு. இந்த பணிகள் நடைபெறும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோவிந்தன், சேகர் என்ற தரப்பினர் வந்து சாலையை அமைக்க விடாம தடுத்ததாக கூறப்படுறாங்க. இதுல ஆத்திரமடைந்த கீழே ஊர் நாட்டாமை பழனிசாமி தரப்பிலும் அவங்க எல்லைக்குட்பட்ட பகுதியில் முட்செடிகளை கொண்டு சாலையை மறித்திருக்காங்க. இதனால முப்பது நாட்கள் மேலாக சாலை பணி நடைபெறாம சாலை முழுவதும் சரளை கற்களை பரவி இருப்பதால பாதசாரிகளும் வாகன ஓட்டிகளும் அவதியுற்று வருவதாக கூறும் கிராம மக்கள் இன்று ஆத்திரம் அடைந்து சாலையை சீ சீரமைத்து தர வலியுறுத்தி மணப்பாறை கோவில்பட்டி சாலையில முச்சந்தி என்ற பகுதியில சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. இதனால சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து முடங்கியது. பள்ளி க காலகட்டத்தில் இந்த மறியல் நடந்ததுனால பள்ளி மாணவ மாணவிகளும் பெரிதும் அவதியுற்று சில கிலோமீட்டர்கள் நடந்தே சென்று பள்ளிக்கு செல்லக்கூடிய அவநிலையை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு டிஎஸ்பி தலைமையிலான போலீசாரும் வட்டாட்சியரும் பிடிஓ தரப்பிலையும் வந்து சமரசம் பேசியிருக்காங்க. தற்போது சம்பவ இடத்துல ஆய்வு மேற்கொண்டு வராங்க. ஊர் பிரச்சனைகளை முடித்து வந்து சாலையை சீரமைத்து தருவதாகவும் உறுதியளித்ததை தொடர்ந்து தற்போது மறியலை கைவிட்டு போராட்டக்காரர்கள் சம்பவ இடத்துல ஆய்வு மேற்கொள்ளும் பணியில கூட இருக்கிறாங்க. பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
ஏன்னா எங்க ஊர்ல வந்து ஜல்லி கொட்டி ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு. ஜல்லி கொட்டி எங்க மக்கள் யாருமே போக முடியல. அதே மாதிரி கன்சீவா இருக்காங்க. கன்சீவா இருக்கவங்க அன்னைக்கு போன கூட நாங்க ரெண்டு கிலோமீட்டர் நடந்து தான் கூட்டி போனோம். அந்த ரோடு இன்னும் எங்க போட்டு முடிக்கவே இல்லை. இடையில வந்து தகராறு பண்றாங்க. ஆனா எங்களுக்கு வந்து பாதை இருக்கு, கட்சியில எல்லாமே பாதை இருக்கு, நாற்பத்தாறு சென்ட் தக்கன பாதை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா மத்தவங்க என்ன பண்றாங்க, போடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வந்து மனு எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து வீடியோ கொடுத்தது, தாசில்தார் கொடுத்தது, அதே மாதிரி விவோக்கு விவோலாம் எங்களுக்கு ரெஸ்பான்ஸே பண்றதே கிடையாது. விவோக்கெல்லாம் போன் அடிச்சா போன் எடுக்கிறது யாருமே போன் எடுக்கல.
பொண்ணுக்கு போக கூட இடம் இல்லை சாமி, ரெண்டுக்கு போக இடம் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்.
வீடியோக்கு போன் அடிச்சா தாசில்தார் டெய்லியும் அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாசமா இருக்கோம். ஒரு மாசமா எங்க போனாலும் ஸ்கூல் பிள்ளைலாம் நடந்து நாலு கிலோமீட்டர் நடந்து தான் போற மாதிரி இருக்கு யாருமே.
படாத போக முடியாம திண்டாடுறாங்கய்யா.
அதே மாதிரி கன்சீவா இருக்க பொண்ணுங்க நாலு டேட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களாம் ஒரு ஆம்புலன்ஸ் வரணும் அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் எப்படி வர முடியும்?
எங்களால ஒண்ணுமே முடியல. ஒரு
அந்த ஆம்புலன்ஸ்லாம் எப்படி வரும்?
காலம் கூட பிடிக்கிறேன், தாங்கவே முடியல எங்களால.
போதுக்க வழியே கிடையாது. இதுக்கப்புறம் எங்களால முடியும். ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ஆமா.
பொன்முச்சந்தி பக்கத்துல எங்க ஊர் கோட்டை கிளியூர். ஜல்லி போட்டு ஒரு மாசம் ஆச்சு, திட்டு திட்டா கிடக்குது. நான் வண்டியில போக முடியல, ஒரு அவசரத்துக்கு எதுக்குமே போக முடியல. ஏன் எங்களுக்கு ஏன் ரோடு விட மாட்டேங்கிறாங்க? எல்லாரும் மெயின் ரோட்டு மேல இருக்காங்களே, எங்களுக்கு ஏன் பாதை விட மாட்டேங்கிறாங்க? ஒரு வீட்டுக்காரங்க எங்களை விட மாட்டேங்கிறாங்க. ஆஹ் இருக்கிற பாதையை விட சொல்லுங்க. எங்களுக்கு பாதை விடலாம்ல. ஜல்லி கொட்டி ஒரு மாசம் ஆச்சு.